நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நம்முடைய வாழ்விலே நாம் சந்திக்கக்கூடிய நிறைய மனிதர்கள் மற்றும் நிறைய ம வாழ்வியல் சூழல்கள், நம்முடைய வாழ்க்கையில் சந்திக்கும் மனிதர்கள், இப்படி ஒவ்வொருவரும் நமக்கு ஏதேனும் ஒரு நியாயத்தை கற்பித்து கொண்டிருக்கிறார்கள். திருடர்கள் நாம் எப்படி வாழக்கூடாது என்று நமக்கு பயிற்றுவிக்கிறார்கள். அது எவ்வாறெனில், அவர்களுக்கு விடும் அடி உதை, அவர்கள் குடும்பத்துடைய இழிநிலை, இதையெல்லாம் பார்த்து ஐயோ நாம் இப்படி வாழக்கூடாது என்று பயின்று கொள்ளலாம். அதே நேரத்திலே குடிபிறப்பு என்பார் வள்ளுவர் பெருந்தகை. நாம் எந்த இனத்திலோ மதத்திலோ சாதியிலோ இருந்தாலும் கூட குடிபிறப்பு என்று உண்டு. ஒழுக்கமிக்க வாழ்க்கை கூடிய பெற்றோர்கள், தாத்தா பாட்டி, உடன் பிறந்தோர், உறவுகள் எல்லாம் ஒழுக்கம ஒழுக்கமிக்க நல்வாழ்க்கை வாழக்கூடிய பிறப்புக்கு குடிபிறப்பு என்று பெயர். அந்த குடிபிறப்பு என்பது நாம் வாழ்கின்ற நாட்டையும் அந்த நாட்டில் அரசாள்கிற மன்னனையும் அங்கிருக்கிற ஆசான்களையும் அந்த நல்வழிப்படுத்தக்கூடிய குருமார்களையும் அடிப்படையாக கொண்டே இந்த குடிபிறப்பு நிகழும். அவ்வழியிலே நாம் நாயன்மார்களுடைய வரலாறு மிக விசித்திரமான, நம்பவே இயலாத நிறைய சம்பவங்களை உடையது இந்த நாயன்மாருடைய வரலாறு. ஏனெனில் இந்த திருநீறு உலகெல்லாம் காக்கின்ற ஓங்கி உலகளந்த அந்த நாரணனும் வழிபட்டு வளம் பெறுகின்ற சிவபெருமானுக்குரியது. அந்த திருநீருக்கு மங்கள நீரு என்று பெயர். மங்களத்தின் அடையாளமாக திருநீர் அணிவோம். இந்த திருநீருக்கு தீட்டு கிடையாது. குழந்தை பிறந்தாலும் திருநீர் அணிவிப்போம், உடலில் இருந்து உயிர் பிரிந்தாலும் திருநீர் அணிவிப்போம். எல்லா இடங்களிலும் இந்த திருநீர் இருக்கிறது. மந்திரமாவதும் அமருந்தாவதும் இந்த திருநீர். கூன்பாண்டியனுடைய வினை நீக்கியது இந்த திருநீர், சைவத்தை காத்தது இந்த திருநீர். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த திருநீற்றின் பெருமையை உலகிற்கு நிலைநாட்ட வந்தவர்களிலே இருவர் மாபெரும் வீரர்கள். ஆனால் திருநீற்றுக்காக தன் இனிய உயிரை பணயம் வைத்து கொடுத்தவர்கள். அப்படிப்பட்டவர்கள் ஒரு ஒருவர் வந்து நம்முடைய மெய்ப்பொருள் நாயனார். அடுத்து மெய்ப்பொருள் நாயனார் கூட தெரிந்திருந்தும் அப்படி பார்த்தோம். இங்கே விசித்திரமான வரலாறு. அவன் வந்த மெய்ப்பொருள் நாயனார் வரலாற்றை வந்தான், மெய்ப்பொருளை வீழ்த்தினான், சென்றான். இங்கே வீழ்த்த வருகிறான் என்ற தெரிந்தும் திருநீற்றுக்காக தன் இன்னுயிரை பரிசாக தர காத்திருந்த ஒரு அற்புதமான நாயனாருடைய வரலாறு என்று. தற்போது ஏனநல்லூர் என்று கும்பகோணத்திலிருந்து மன்னார்குடி செல்லும் வழியிலே புகழ்பெற்ற பாடல் பெற்ற திருத்தலமான மருதநல்லூர் திருக்கருக்குடி இருக்கிறது அல்லவா, அந்த திருக்கருக்குடிக்கு அருகிலே இன்று ஏனநல்லூர் என்று வழங்கப்படுகின்ற எய்னனூர் என்ற ஒரு திருத்தலம். தலத்தில் திருத்தலம் என்று ஒன்றுண்டு. தலம் நாமெல்லாம் வாழ்வது கோயில் இல்லாத ஊர், நற்குடி பிறந்தார்கள் இல்லாத ஊர், நற்பண்பு இல்லாதவர்கள் வாழும் ஊர், திருவேடமணிந்தும் ஏமாற்றி பொருள் பறித்து வாழும் ஊர், இதெல்லாம் நிலம்னு பேர், தலம் அப்படின்னு பேர். நல்ல மூர்த்தி தலம் தீர்த்தம் முறையாயிருந்து நெறிபற்ற சான்றோர்கள் வாழ்கின்ற ஊருக்கு திருத்தலம் என்று பெயர். அவ்வழியிலே இந்த எய்னனூர் ஒரு திருத்தலமாக உள்ள ஊர். ஏனெனில் ஈழகுலத்திலே பிறந்த கற்றாய்ந்த சான்றோர் மரபிலே போர்க்கலைகளை பிறருக்கு கற்றுத்தரும் மிக சிறந்த தலைவராக ஒருவர் வாழ்ந்து வருகிறார். அவருக்கு ஏனாதிநாதர் என்று பெயர். பெரும்பாலும் தஞ்சை தரணி முழுக்க அல்ல, நம்முடைய இந்தியா முழுக்க சிவாலயங்கள் மிக அதிகம். குறிப்பாக தமிழ்நாட்டிலே கிராமந்தோறும் சிவாலயம் இருந்திருக்கிறது. அது பிற்பாடு கோயில் நிலங்களை அபகரிப்பவர்கள் அல்லது இந்த அர்ச்சகருடைய சொகுசு வாழ்க்கைக்கான ஆசை, இப்படி ஏதோ ஒரு காரணத்தினால் வடமொழி வழிபாடு செய்யும் இடத்திற்கு நான் செல்ல மாட்டேன் என்று தமிழ் கற்ற சைவர்களும், இப்படி ஏதோ நிறைய காரணம் இருக்கிறது. நிறைய சிவாலயங்கள் அழிந்து போயின. எங்கள் பகுதியிலே சாதாரண கிராமத்தில் கூட அற்புதமான சிவாலயங்கள்லாம் பாழ்பட்டு கடந்து அடியேன் முன்னின்று அவற்றை திருப்பணி செய்யக்கூடிய சில சந்தர்ப்பங்களும் நிகழ்ந்து அங்கெல்லாம் சைவம் தழைத்து வருகிறது. அவ்வழியிலே இந்த சிவபெருமான் எல்லா தமிழகம் முழுக்க பெரிய அளவில் நிறைந்த, ஏனெனில் திருமுறைகள், ஆழ்வார் பாசனம் நிறைய எங்கே போனாலும் இந்த தமிழ் இறையை பாடம். அந்த இறைவன் வாழ்கின்ற பூமி இந்த தமிழகம், குறிப்பாக தஞ்சை. தஞ்சை வளநாட்டிலே சிவபெருமான் மீது மாறாத காதல் உடையவராகவும் அந்த மங்கள திருநீற்றின் மீது மிகுந்த அன்பு கொண்டவராகவும் நம் கதையின் நாயகர் ஏனாதிநாதர் வாழ்ந்து வருகிறார். அவ்வூரிலே அவரிடத்து பயிற்சி வரும் அனைவரையும் அழைத்து திருநீ திருநீற்றை நெற்றியில் பூசி பயிற்சி கொடுத்து வந்தார். அவரை சார்ந்தவர்கள் எல்லோரும் திருநீற்றின் ஒளி விளங்க ஒரு சூரியனைப் போல பிரகாசமாக ஒழுக்கமிக்க நல்வாழ்வு வாழக்கூடிய வீரர்களாக இருந்தார்கள். அதே எயினனூரிலே போர்க்களை கற்றுக் கொடுக்கும் தொழிலை வேறு ஒருவர் செய்து வருகிறார். அவருக்கு பெயரே அதிசூரன். சூரன் என்றால் கொடூரமானவன் என்று பொருள். சுரன் என்றால் அன்பு வடிவான தேவர்கள். சூரன் என்றால் அன்பே இல்லாத சூரர்கள். இவர் அதிசூரன். இவரும் சிறந்த போர் பயிற்சி தரக்கூடியவர். ஒரு இடத்திலே இரண்டு குரு இருந்தால் கோபித்து ஒருத்தர் ஒருத்தர் பகை கொள்வார்கள் அல்லவா? நான் வெளியிடும் இந்த தீட்சை சம்பந்தமான சீடிக்கள் வேறு அன்பரிடம் தீட்சை பெற்று மாணாக்கர்கள் வாங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு முட்டாள் குரு எங்கள் கொங்கு மண்டலத்தில் பெரிய குருவாக இருக்கார். அவர்கிட்ட தீட்சை வாங்கினவங்களுக்கு மட்டும்தான் அப்படி. இன்னொரு குரு இருக்கார், என்கிட்ட தீட்சை வாங்கி என் கையால் விபூதி வச்சுட்டா நீ அவன் கையாலையும் திருநீர் வச்சக்கூடாது. இந்த திருநீர் வைக்கிறதுலேயே போட்டி. ஏன்னா தன் மாணவர்கள் அடுத்தவனிடம் சென்றால் தன்னுடைய பலகீனம், தன்னை விட சிறந்த குரு கிடைத்தால் ஓடிவிடுவார்கள் அல்லவா? அப்படி அதுபோல இந்த போலி குருமார்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அது போன்றவன் இந்த அதிசூரன்.
இவர் நம்முடைய ஏனாதிநாதர் மீது மிகவும் பொறாமையுடையவன். ஏனெனில் அங்கு அன்பும் திருநீரும் விளங்கியதால் அங்கு நிறைய மாணாக்கர்கள் சேர்ந்தார்கள். அவர்கள் சிறப்பாக பயிற்சி பெற்றார்கள். இவரிடத்து பயிற்சி பெற்றவர்கள் அரசனுடைய போர்கள் போர்ப்படைக்கெல்லாம் எளிதாக தேர்வு செய்யப்பட்டார்கள். ஆனால் இந்த அதிசூரன் இருக்கிறார் அல்லவா, இவர் பெயருக்கு தகுந்த போல பொறாமை பொறாமையுடையவர். ஏனாதிரை பார்த்து என்ன இருந்தாலும் அவ்வளோ பெரிய ஆளா அப்படி இப்படி பேசி ஒரு நாள் ஏனாதிநாதரிடம் சென்று, ஏனாதிநாதரே வாரும், சண்டை போடுவோம், நம்மில் யார் வெற்றி பெறுகிறாரோ அவரே இங்கே இங்கே வார்பயிற்சி தர வேண்டும், போர் பயிற்சி தர வேண்டும் என்று கேட்டார். உடனே அதிசூரன் தன்னால் பயிற்சி பெற்ற வீரருடன் ஏனாதிநாதர் மற்றும் அவரால் பயிற்சி பெற்றவருடன் கடுமையாக போர் புரிந்து போரின் விளைவிலே முடிவிலே அதிசூரன் தோற்று தன் சீடருடன் உயிர் பிழைத்தால் போதும் என்று ஓடி தன் வீட்டிற்கு வந்தார். அன்று இரவு முழுவதும் அவருக்கு உறக்கமே இல்லை. என்னடா இது, இதே போர்க்களை நாமும் கற்றுத்தருகிறோம், அவனும் கற்றுத்தருகிறான், இந்த ஏனாதிநாதனுக்கு மட்டும் எப்படி இவ்வளவு ஆற்றல் வந்தது? இவன் இருக்கும் வரை நமக்கு அவ்வளவு சிறப்பான பயிற்சி பெறும் மாணாக்கர்கள் சேரமா குறைந்த அளவுதான் சேர்வார்கள். இந்த ஏனாதியை எவ்வாறு வெல்வது என்று ஒரே குழப்பம். யோசித்தே நான் விடிய விடிய தூங்கலை. மறுநாள் என்ன செஞ்சார்னா, தவனது ஏவலாளை அழைத்து ஏனாதிநாதரிடம் சென்று, நம்மில் யார் சிறந்தவர்கள் என நடக்கும் முதலுரிமை போரில் எதற்காக பல வீரர்கள் இறக்க வேண்டும்? எனவே நாம் இருவரும் நேருக்கு நேர் போர் புரியலாம். யார் வெற்றி பெறுகிறார்களோ அவரே முதன்மை பயிற்சியாளராக இருந்து விட்டு போலாமே என்று கூறுகிறார் இந்த ஏவலாள். ஏனாதிநாதரும் இந்த அதிசூரனுடைய சூது தெரியாமல் இந்த போருக்கு ஒத்துக்கொள்கிறார். அதிசூரன் விடிய விடிய யோசித்தில் அவனுக்கு ஒரு தீய எண்ணம், உருவாயிற்று. ஏனெனில் திருநீர் அணிந்து கொண்டு பொன்பற்றையும் பொருள் பற்றையும் சுயலாபத்தை மட்டும் போதிக்கின்ற குருமார்கள் உண்மையை சொல்கின்ற குருமார்களை வீழ்த்த நினைப்பது இன்று நேற்றல்ல, ஆதிகாலம் தொட்டு உள்ள ஒரு மரபு. அவ்வழியிலே இந்த அதிசூரன் யோசிக்கிறான், இந்த ஏனாதிநாதர் திருநீர் அணிந்த அடியார்க்கு ஒருபோதும் தீங்கு செய்வதில்லை என்பதை அவன் தெளிந்தான். திருநீர் அணிஞ்சிக்கிட்டு அவர்கிட்ட போனா அவர் வந்து நம்ம கிட்ட பெருசாக சண்டை போட மாட்டார்னு முடிவு பண்ணிட்டான். முடிவு பண்ணவன் என்ன பண்ணானா, அதிசூரன் நெற்றியில் நிரம்ப திருநீர் பூசி தனது கேடயத்தால் தன்னுடைய முகத்தை மறைத்து கொண்டு போர் புரிய தான் அழைத்த இடத்தில் வந்து நின்று கொண்டான். ஏனாதிநாதர் வந்தவுடன் அதிசூரன் போர் புரிவது போல முன் சென்றான். தன் முகத்தை மறைத்து வைத்திருந்த கேடயத்தை ஏனாதிநாதர் விளக்கும் பொழுது அதிசூரன் அணிந்திருந்த திருநீற்றை பார்க்கிறார். அவருக்கு ஆச்சரியம், என்னடா இது, இந்த அதிசூரன் பொல்லா பயலாயிற்றே, இவனுக்கு நல்லொழுக்கமே தெரியாது, நல்லதும் தெரியாது, இவன் எப்படி திருநீர் அணிந்திருக்கிறான்? ஆகா, அதிசூரன் கூட திருநீர் அணிந்து விட்டானா? இறைவா, என்ன இது ஆச்சரியம்! இவன் நெற்றியில் காணாத திருநீரை இப்போது நான் காண்கின்றேன், அது போதும் எனக்கு. திருநீரணிந்த ஒருவன் என்னிடத்து தோற்று போரிலே பயிற்சியளிப்பதில் பின்தங்கினான் என்ற அவப்பெயர் அவனுக்கு வரக்கூடாது. ஆகவே இவனிடம் போர் புரியக்கூடாது என்று நினைத்து போரிடாமல், ஆயுதம் இல்லாதரை போரிடாமல் இவரை விட்டுவிடலாம் என்று நினைக்கிறார். அவர் நினைத்த கணம் தன் கையில் இருந்த வாளை தரையிலே போடுகிறார். இவர் கேடயத்தையும் வாளையும் கீழே போட்டவுடன் அதிசூரன் நேராக ஏனாதிநாதரை வெட்ட ஓடி வருகிறான். ஒரு கணம்தான் ஏனாதிநாதர் யோசித்தார், ஆயுதம் இல்லாமல் நிர்கதியாக நிற்கும் ஒருவனை கொன்ற பாவம் இந்த திருநீர் அணிந்த அதிசூரனாகிய அடியாருக்கு வரக்கூடாது என்று எண்ணி கத்தியையும் கேடயத்தையும் வாளையும் ஏந்தி நிற்பது போல் பாவனை செய்கிறார். உடனே அதிசூரன் தான் எண்ணி வந்ததை முடித்தான். ஏனாதிநாதரை வெட்டி வீழ்த்தினான்.
சிவபெருமான் விண்ணில் தோன்றி ஏனாதி நாயனார்க்கு தன்னுடன் என்றும் பிரியாத அன்பருளி சிவலோகம் அழைத்துச் செல்கின்றார். இதைக் கண்ட அதிசூரன் தான் செயலுக்கு வருந்தி மனம் திருந்தி நல்லவனாக வாழ்ந்தானா அல்லது வேள் தற்கொலை செய்து கொண்டானா என்பதற்கு சரியான ஆதாரம் கிடையாது. ஏனெனில் ஒரு நல்ல தொண்டரை, ஒரு நல்ல மனிதரை வீழ்த்தி விட்டால் இவரை வீழ்த்தி விட்டோமே என்ற எண்ணமே நம்மை வந்து கொன்றுவிடும். அவ்வழியிலே இங்கே நாம் முக்கியமாக சிந்திக்க வேண்டியது ஒன்று. திருநீறு என்பது ஒரு சமயத்தில் இருக்கிறோம் என்பதற்கு அடையாளம் அப்படின்னு நம்மளாம் நினைச்சிட்டு இருக்கோம். அதெல்லாம் கிடையாது. எல்லா சமயத்திலும் திருநீர் பூசப்படுகிறது. ஞானஸ்தானம் செய்விக்கும் பொழுது அந்த விபூதி திருநாள் என்று கிறித்துவத்திலே ஒரு திருநாள் வருகிறது. என்ன, அன்று விபூதியிலே சிலுவையை விபூதியில் தொட்டு நெற்றியில் அணி வைப்பார்கள். அந்த விழாவுக்கு விபூதி திருநாள் அப்படின்னு பேர் வச்சே செய்கிறாங்க. இஸ்லாத்தில் கழுத்தில் திருநீர் அணியும் வழக்கம் உள்ளது. நம் சைவத்தில் பதினாறு இடங்களில் திருநீர் அணிகிறோம். எல்லா ஆலயங்களிலும் திருநீர் தருகிறார்கள். இந்த திருநீரை நாம் அணிவதால் சிவபெருமானை எளிதில் அடையக்கூடிய ஒழுக்க வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். நானும் என்னுடைய என்னுடன் வந்த ஈரோடு கௌரி சங்கரையா இன்னும் சிலர் உழவார, மழை இல்லை, டேம் காஞ்சி போயிடுச்சு, அணை நிரம்ப வேண்டும் என்ற காரணத்திற்காக சென்று அங்கே செட்டிப்பட்டி என்ற இடத்தில் போய் பண்ணவாடி பரசில் துறையில் போயிட்டு அந்த ஜலகண்டேஸ்வருடைய நந்திக்கிட்ட திருவாசம் தோதல் செஞ்சுட்டு வரும் வழியிலே செட்டிப்பட்டி என்ற ஊரிலே கடையிலே டீ சாப்பிட்ருந்தோம். ஒரு குடியாரர் வந்தார். வந்ததை சாமி வணக்கம் அப்படின்னா, ஏய் போ அப்படின்னார் கடைக்காரர். அவன் குடியார நேராக எங்கள் பக்கம் வந்தான். குறிப்பாக என்ன பார்த்தான்னு நினைக்கிறேன். யோ, சிவனுடைய கண்ணான ருத்ராட்சம் இத்தனை காலத்தில் போட்டுட்ருக்கீங்க, பலர் குடித்த எச்ச டம்ளரை கடையில் டீ வச்சுருக்கீங்க, திருநீர் வச்சுட்டு டீ வாங்கி குடிக்கிறீங்க, அறிவில்லை.
நான் சபரிமலைக்கு மாலை போட்டால் நாற்பத்தெட்டு நாள் வீட்டுக்கு போக மாட்டேன், தண்ணி அடிக்க மாட்டேன், மாரியாத்தா கோயிலே சமைச்சு சாப்பிட்டு ஒழுக்கமாக இருக்கேன், செருப்பு போட மாட்டேன். நீ திருநீர் வச்சுட்டு ருத்ராட்சம் போட்டு செருப்பு போட்டிருக்க, சிவனுக்கு துரோகம் பண்ணுறீங்கன்னா எல்லாம் அவரை அடிக்க சென்றார்கள். ஆனால் அடியேன் யோசித்தேன், இந்த திருநீர் கவசமாக இருந்து நாம் கண்ட இடங்களில் உணவு தவிர உண்ணுவதை தவிர்க்கிறது. ஓ, அப்படி என்றால் திருநீர் அணிந்தால் நம்ம கண்ட இடத்தெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நீதியை அந்த குடிகாரன் சொன்னதாக நினைத்து அப்புறம் எதோ நடந்துன்னு வைங்க, அவன் நல்லபடியாக அனுப்பிச்சி வச்சோம். ஆக இந்த திருநீர் இறைவனை நமக்கு நம்மிடம் அழைத்து வரக்கூடியது. ஆக நாம் இந்த திருநீரை அணிவதற்கு வெட்கப்படும் நிலையே இருக்கிறது. கணவன் நெத்தி நிறைய திருநீர் இந்த ஆள் வேற பட்டு அடிச்சுட்டுங்கிறா வீட்டுக்காரி, வெக்கமா இருக்கு. இந்த சிவனடியார் குடும்பத்து பல பெண்கள் இப்படித்தான் இருக்கிறார். அதே பெண்கள் திருநீர் அணிந்தா இவ வேற பண்டாரிச்சி மாதிரி நெற்றியில திருநீர் வச்சுட்டு என் மானத்தை வாங்குறா இப்படிங்கிற கணவர்கள் நிறைய இருக்கிறார்கள். இந்த ஆண்பால் பெண்பால் சிவனடியார்களில் இது ஒரு பெரிய, அதாவது இருவரும் திருநீர் கூட கொஞ்சம் பிரச்சனை கம்மியா இருக்கு. ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் திருநீர் அணிஞ்சா அந்த திருநீர் அணிந்தவர்கள் படும் குடும்பத்துல படுற ஒரு கேலி பார்வையும் கேலி பேச்சும் ஒரு இழிவான வார்த்தைகளும் சகிக்க முடியவில்லை. ஆனால் இந்த திருநீர் ஒரு சிவனடியார் என்ன, ஒருவன் திருநீரே அணியாதவன் திருநீர் அணிந்தானே என்ற மகிழ்ச்சியில் தன் உயிரை விட்டவர் ஏனாதிநாதர். ஆக திருநீர் காக்க உயிர் தந்த ஒரே ஒரு அற்புதமான தலைவர் நமது ஏனாதிநாதர். ஆகவே என் அன்பின் உறவுகளே, அது மட்டுமல்ல, ஞானசம்பந்தர் உயிரை பணயம் வைத்தார் திருநீற்றை காக்க. அது அவர் வரலாற்றிலே சிந்திப்போம். நாவுக்கரசடிகள் அவ்வாறே உயிரை பணயம் வைத்தார். ஆக திருநீற்றை இழிவுபடுத்தாமல் மந்திரமாவதும் அமருந்தாவதும் என்ன வானவர் பூசுவதும் விண்ணவர் மெச்சுவதும் ஆகிய இந்த எந்நாட்டவர்க்கும் இறைவனாகிய சிவபெருமானின் திருநீற்றை நெற்றி நிறைய அணிந்து கம்பீரமாக சென்றால் அது ஒரு கெத்து திருநீர் அணிதல். எங்கள் மேட்டூரில் எழுபத்தி ஆறில் என் வயது பையன்கள் யாரும் ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு பசங்க, ஐரூட்டு பசங்க கூட நெத்தி நிறைய திருநீர் வைக்க மாட்டாங்க. எனக்கு எப்படியோ சாமி அருளால் திருநீர் வைக்க பழகி கொடுத்துட்டாங்களா, ஒல்லி குச்சா பயங்கர ஒல்லியாட்டம், உடம்பெல்லாம் பதினாறு இடங்களில் கெத்த திருநீர் போட்டு என்ன அப்படியே அந்த பஸ் ஸ்டாண்டுகிட்ட கூலி லைன் அப்படின்னு ஒரு பகுதி, அங்கே தான் நாங்கள் பொன்னகர் கூலி லைனில் இருந்தால் அப்புறம் பொன்னகரில் இருந்தோம் எங்கள் வீடு. அங்கேருந்து அப்படியே எங்கள் கோயிலுக்கு சைக்கிள் அப்படியே திருநீர் துளங்க செல்கிற ஒரு கெத்து இருக்கே, பார்க்குறவங்கன்னா அப்படியே எலும்பு கூட போதுமா, ஏய் போடா நான் தான் இந்த ஊரில் திருநீர் நிறைய பூசியிருக்கேன் அப்படி ஒரு கெத்து. என்ன அதனால் யாரை எதை சொல்லிட்டு வராங்க, திருநீர் கெத்துமா என்ன கம்பீரமாக திருநீர் நீங்கள். ஆமாம் அப்படித்தானுங்க. ஏன்னா அந்த திருநீரில் இன்னொன்று இருக்குது, மடியில் விபூதி போய் வச்சு அப்பப்போ அணியணும். என்ன காலையில் வச்சுட்டு சிவபூஜை முடிச்சுட்டு கடைக்கு போகிறப்ப தொழிலுக்கு போகிற திருநீரை அழிச்சிட்டு போகிற புத்திசாலி தீட்சை வாங்கினவங்களாம் நான் பார்க்குறேன். ஆமாங்க, சிவபூஜை எடுத்திருக்காரு, தீட்சை வாங்கியிருக்காரு. ஒரு ஒளியே இல்லாத ஆள்கிட்ட தீட்சை வாங்கினார் அவர். அவர் பேரில் ஒளி வச்சிருப்பார், ஆனால் ஒளியே இல்லாதவர். அவர் என்ன பண்ணுவார்னா, அவர் சீடர், குருவே போலி, சீடன் எப்படி இருப்பான்? காலையில் பார்த்தீங்களா வீட்டில் கோயிலெலாம் அப்படி நெத்தி நிறைய திருநீர், கழுத்து நிறைய ருத்ராட்சம் வர கெத்தாக இருப்பார். வேலைக்கு போகக்குள்ள நெத்தியில் இருக்கிற திருநீர் துளி உண்டு வச்சுட்டு அப்படியே எல்லாம் மீதியெல்லாம் அழைச்சி அழிச்சிட்டு, ஏன்னா கௌரவம் அவனுக்கு வேற நிர்வாண தீட்சையெல்லாம் கொடுத்து வச்சிருக்க அந்த மடம். அப்படி இருக்கக்கூடாது. திருநீர் அணிதல் கெத்து. தனக்குவமை இல்லாத தலைவன் அணியும் திருநீர் தேவதேவன் திருப்பெயராக உடையவனுடைய திருநீர். என்ன மண் துலங்க வந்த திருநீர், வாழ்க்கை நிலையாமை உணர்த்தக்கூடிய திருநீர். அதனால நாளையிலிருந்து திருநீர் அணிஞ்சிட்டு வீட்டுக்காரரு கிண்டல் பேசுகிறாரு, வீட்டுக்காரி ஆனால் பட்டடிச்சிட்டு போகிறான் சாராயத்தை, அவனை கூட அவங்க வீட்டுக்காரி கேவலமாக பேசுறதில்ல. இந்த திருநீர் வச்சு நெத்தி நிறைய திருநீர் வச்சுட்டு ஆம்பளையை பார்த்தா இந்த பொம்பளைங்க பண்ணுற வார்த்தை பிரயோகம் இருக்கே, எனக்குன்னு ஒன்று வாச்சுது பார்த்தேங்களா. அட முட்டாள் பெண்களா, உங்கள் வீட்டுக்காரன் சாராயமாக குடிச்சிட்டு வரான், பட்டையை அடிச்சுட்டு வரான், திருநீர் வச்சுட்டு வரான், அதை போய் பட்டைங்கிற வார்த்தை சொல்லி இழிவு கொடுத்துறீங்க. இந்நிலை மாற வேண்டும். மாறணும்னா என்ன செய்யணும்? இறைவனிடத்து திருநீற்றின்பால் நாம் கொண்ட பற்றை இறைவன் உணர்ந்து நம்மை பழிப்பவனும் திருநீர் அணிய வேண்டும் என்று வேண்டக்கூடிய பக்குவத்திற்கு நாம் வர வேண்டும் என்று கூறி, திருநீர் அணிவது ஒரு கெத்து, திருநீர் அணிவது வீரம், திருநீர் அணிவது அழகு. என்ன வாழ்வோமா? கங்காளன் பூசும் கவச திருநீற்றை மங்காமல் பூசி மகிழ்பெரியாமாகு தங்கா வினைகளும் சாரும் சிவகதி சிங்காரமான திருவடி சேர்வீரை. கங்காளன் கையிலே கங்காளன் பிரம்ம கபாலத்தை ஏந்தியுள்ள சிவபெருமானுடைய இந்த திருநீற்றை மங்காமல் பூசி, காலையில் வச்சிட்டோம், மத்தியானம் அழிஞ்சு போயிடும். எங்கெங்க வேலை அலைச்சல் வேர்வையில் அழிஞ்சிச்சு, அந்த கதையெல்லாம் அடிக்கக்கூடாது. மடியில் விபூதி போய் வச்சுட்டு எடுத்து மங்குனா அப்படி அணிஞ்சிக்கணும். அப்படியே தொடர்ந்து மங்காமல் பூசி நீங்கள் அணிந்தால் தங்கா வினைகள், எந்த வினை, முள்வினை, தீவினை, வருவினை, போவினை, கருவினை, எந்த வினையும் வராது. தங்கா வினைகளும் எல்லாம் ஓடி போயிடும். சாரும் சிவகதி, சிவபெருமானுடைய கருணை கிடைக்கும். அப்புறம் என்ன, மறுபடியும் பிறவா நிலை கிடைக்கும். சிங்காரமான திருவடி சிறு அழகான அந்த அந்த தூக்கிய பொற்பாதம் அப்படி செவ செவ செவனு, அதில் ஒரு சலங்கை, அதில் ஒரு கிண்கிணி, என்ன இருந்தாலே ஒரு மார்க்கமான ஆள் சிவபெருமான். அப்படியே நாவுக்கரசு பேசுவார். குனித்த புருவமும் கௌவை செவ்வாயும் என்ன பனித்த சடையும் பவளம்போல் மேனியில் பால்வெண்ணீரும் இனித்த முடை எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றார். என்ன நனைந்தனைய திருவடியின் தலைமேல் வைத்தார். கருணை ஈரம் மிகுந்த திருவடி அது. அங்கே போயிட்டா இங்கே இருக்கு வரோம் திருநீர் அடிவோமா? ஏனாதிநாதருக்கு நாம் செய்யக்கூடிய இந்த வரலாற்றை கேட்டு செய்யக்கூடிய ஒரே கைமாறு, உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரும் கொஞ்சம் நெத்தி நிறைய திருநீர் வைக்கிறதுக்கு எல்லாம் வல்ல என் தந்தை மேற்றும் மீனாசக்கநாதருமான அருள் புரிய வேண்டும் என்று வேண்டி பதிவை நிறைவு செய்கிறோம். நமச்சிவாய் வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.